வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் ஜனன லக்னம் என்றால் என்ன, ஆட லக்னம் என்றால் என்ன, ஆட லக்னம் எவ்வாறு கண்டுபிடிப்பது, ஜனன லக்னம் முதல் ஆட லக்னம் எங்கிருந்தால் என்ன பலன் என்று சொல்லிவிட்டு லக்னம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாவங்களை சொல்லியிருந்தோம். தற்போது ஜனன லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடத்தில் ஆட லக்னம் விழுந்தால் என்ன பலன் என்று சொல்லுவோம். அன்பர்களே, ஜனன லக்னம் முதல் ஆட லக்னம் ஐந்தாவதாக வந்தால் அந்த ஆன்மாவானப்பட்டது அந்த வீட்டில் ஏற்கனவே பிறந்து வளர்ந்து மடிந்த ஆன்மா. சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த வீட்டில் அவர் பாட்டாவோ முப்பாட்டினாவோ கொள்ளு பாட்டினாவோ இருந்திருப்பார். அந்த ஆன்மா திரும்பி இந்த இந்த அதே வீட்டுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு என்ன அடையாளம்னா அவங்களோட ராசி நட்சத்திரம் இருந்தால் எடுத்து பார்த்துக்கலாம், இருக்கும். அதோடைய அவருக்கு என்னென்னலாம் வாழ்க்கையில் முக்கிய சம்பவம் நடச்சதோ அதெல்லாம் இவருக்கு நடக்கும். இந்த அம்சம் உள்ளவங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அந்த வீட்டில் யாராவது சாமி ஆடுறவங்களோ அருள்வாக்கு சொல்கிறவங்களோ இருந்தால் அந்த குணம் இவருக்கும் வரும். அந்த பாரம்பரிய புத்தின்னு சொல்லுவாங்கள்ல, பாரம்பரிய புத்தி, பாரம்பரிய குணங்கள், பாரம்பரிய நடைமுறைகள்லாம் இவருக்கு இயற்கையாக வரும். இவரோட பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி குணங்கள் வரும். இந்த அம்சம் உள்ளவங்களுக்கு உத்தமமான தெய்வீக குழந்தைகள் பிறக்கும். பிள்ளையால் பெருமை அடையக்கூடிய யோகம் உண்டாகும். சில பேர் கேட்பாங்க, எனக்கெல்லாம் அப்படி இல்லையன்ட்டு. நான் சொல்கிறது பொது. மற்றபடி அவங்களுடைய ஜாதக அம்சம், அவங்களுடைய புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் அமர்ந்த கிரகங்கள், புத்திர காரக கிரகங்கள் இதெல்லாம் பார்க்கணும். பொது பலனை சொல்கிறேன். ஆனால் அந்த பொது பலன் முக்கால்வாசி சரியாகவே இருக்கும். நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு விசேஷ உள்ளுணர்வு உண்டாகும். விசேஷ உள்ளுணர்வுனா என்னங்க அப்படின்னாக்க, புது சிந்தனை, புது ஞானம், புதுசாக ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, உள்ளுணர்வு சக்தின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வரும். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் முன்கூட்டியே கனவு மூலியமாகவோ உள்ளுணர்வு மூலியமாகவோ தெரியக்கூடிய சக்தியும் வரும். இவங்க இந்த அம்சம் உள்ளவங்க ஜோதிடராகவோ பூசாரியாகவோ அல்லது மருத்துவராக இருந்தால் அந்த துறையில் மிக சிறந்த நிபுணத்துவம் உடையவர்களாக ஆவாங்க. ஏன்னா இந்த துறையில் உள்ளவங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்ப முக்கியம், கைராசி ரொம்ப முக்கியம், இறையருள் ரொம்ப முக்கியம். அது நிறையவே இந்த அம்சம் உள்ளவங்களுக்கு இருக்கும். அடுத்து லக்னத்திலிருந்து ஆட லக்னம் ஆறாக இருந்தால் இதுதான் ரொம்ப கஷ்டம். எதிரிகளால் பாதிப்பும், எப்போ பார்த்தாலும் எல்லாம் இருந்தும் இல்லைங்கிற மாதிரி வரும். பார்த்தா நிறையா ஊரில் பணக்காராக இருப்பார். அன்னைக்கு செலவுக்கு பார்த்தா அவர்கிட்ட காசு இருக்காது. எல்லாம் நிலங்களாக இருக்கும், வீடாக இருக்கும், நகையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு அவசரத்துக்கு ஒரு நூறுரூவா வேணும்னா இதையாச்சும் ஒன்று அடவு வைக்கணும்னு யார்கிட்ட கை நீட்டி காசு வாங்கணுங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட நிம்மதியாக இருப்பாப்புல, சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு. இவரால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டி வரும். இல்லைன்னா ஏதோ ஒரு வழக்குக்கு அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுப்படி ஏற வேண்டி வரும். அடிக்கடி இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான எதிர்கால பாதிப்புகளை சமாளித்து கஷ்டப்பட வேண்டிய நிலைமை உண்டாகலாம். இல்லை சில பேர்த்துக்கு அவங்க வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டோ பகை ஏற்பட்டோ அவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டோ அந்த சுமையை ஒரு சுமக்க நேரிடலாம். இப்படி வந்து சரி இருக்காது. இந்த அம்சம் உள்ளவங்களுக்கு அந்த நிர்வாக திறமைங்கிறது கொஞ்சம் கம்மினே சொல்லலாம். அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம்னாக்க அவங்களோட தவறான நடத்தையின் காரணமாகவும் தவ தவறான செயல்பாட்டின் காரணமாகவும் தன்னைத்தானே கெடுத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் திருத்திக்கணும். சரி, இது மாதிரி தவறாக இருக்கேங்க, அதுக்கு என்னங்க செய்யலாங்கிறது அது அடுத்தது. இப்போ பலனை மட்டும் சொல்கிறோம், பரிகாரம் அப்புறம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஏழாம் இடம் ஆடு லக்னமாக அமைந்தால் அவர்களுக்கு பிறருடைய கஷ்ட நஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மை இருக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க முகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மறைப்பு இருக்காது. சில பேர் உள்ளுக்குள்ளே கவலை இருக்கும், வெளில சிரிப்பாங்க. சில பேர் வெளியில் சிரிப்பாங்க, உள்ள மனசுக்குள்ளே அழுவாங்க. சில பேருக்கு ஒருத்தர் மேலே கோவம் இருக்கும், ஆனால் கோவத்தை காட்டாமல் நடிப்பாங்க. சில பேருக்கு வெளில பாராட்டணும்னு தோணான முடியாது. இப்போல்லாம் உள்ளூர் குணமும் வெளியூர் குணமும் இருக்கும். ஆனால் இந்த ஆடா லக்னம் ஏழில் உழுவுறவங்க மட்டும்தான் அவங்க உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க, வெள்ளந்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்களும் விசுவாசமாக இருப்பாங்க. இவங்க கூட கூட்டு சேர்றவங்களும் இவங்களை விசுவாசமாக இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா கூட்டு சேர்றவங்களுக்கும் நன்மை, இவருக்கும் நன்மை. அவங்கள்ட்ட கேட்டால் அவரால் நல்லா இருக்கேன்பாங்க, இவர்கிட்ட கேட்டால் இல்லை இல்லை அவங்களாம் இருக்கவும் நல்லா இருக்கேன் அப்படிம்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு நட்பு க ஒரு இலக்கணம், இது மாதிரி இருக்கும். அடுத்து எட்டாம் இடத்தில் ஆடு லக்னம் விழுந்தால் இந்த ஆறில் என்ன சொன்னோமோ அதை அப்படியே ரெண்டாக பெருக்கிக்க வேண்டியதான். ஆனால் ஒன்று, இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சில நேரம்லாம் திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். சீக்கிரமாக சம்பாதிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடிட்டே இருப்பாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம் வரும். அதே மாதிரி விபத்தும் எதிர்பாராமல் நடக்கும்.
அது என்ன விபத்தில் எதிர்பார்க்கிற விபத்து எதிர்பாராத விபத்துன்னு கேட்குறீங்களா? இருக்குது, அது போக போக அப்புறமேலே சொல்கிறோம். அதே மாதிரி இந்த எட்டில் ஆட லக்னம் உள்ளவங்கள்ட்ட தொழில் விஷயத்தை ஒப்படைச்சோம்னா நல்லா செய்வாங்க. ஆனால் தன் அறிவு, தன் புத்தி, தன் செல்வாக்கு தனக்கு பயன்படாது. ஆனால் பிறருக்காக உழைக்கும் போது இவங்க நல்லா வேலை செய்வாங்க. இவங்கள்ட்ட கொடுத்த வேலையை உருப்படியாக செஞ்சு லாபம் பார்ப்பாங்க, லாபம் காட்டுவாங்க. ஏன்னா அது எட்டாம் இடங்கிறது தொழிலுக்கு லாபஸ்தானம். அப்போ இவங்க மந்திரியாக இருக்கலாம், ராஜா ஆக முடியாது. மேனேஜராக இருக்கலாம், ஓனர் ஆக முடியாது. கிங் மேக்கராக இருக்கலாம், கிங் ஆக முடியாது. சில பேர் இதெல்லாம் அம்சம்லாம் இருந்து இருக்கேன்னு சொல்லலாம், அது அவங்களோட ஜாதகத்தில் வேறு அம்சங்கள் இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஆட லக்னம் பற்றி பொது பலன். அதுக்கப்புறம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் ஆட லக்னம் விழுந்தால் மிக மிக உத்தமம், மிக மிக பாக்கியம். இவங்க தான் அனுபவிக்க பிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு இயற்கையாகவே தெய்வ சக்தி இருக்கும். இவங்க இருக்கிற இடத்துல எப்போ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். இவங்களுடைய குணாதிசயம், செயல்பாடு, நடைமுறை எல்லாமே பிறருக்கு உத்வேகம் அளிக்கக்கூடியதாகவும் முன்னுதாரணமாகவும் இவரோட வாழ்க்கை பாதை ஒரு புனிதமானதாகவும் சுய முயற்சியால் முன்னேறக்கூடியவனாகவும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை மீறாமல் அதை இன்னும் நல்லா புனிதப்படுத்தி இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு கோயில் கட்டுற பாக்கியம், துண்டு நிறுவனம் நடத்தக்கூடிய பாக்கியம், சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்திலிருந்து மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அல்லது பொதுப்பணி செய்யக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் உங்களுக்கு அமையும். தந்தையால் தனக்கும் பெருமை, தன்னால் தந்தைக்கும் பெருமைங்கிற மாதிரி உருவாகும். இந்த யோகம் வந்து பெரும்பாலும் திருமணத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு உதயமாகிறத நான் பார்த்துருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்பதாம் இடம்ங்கிறது ஏழுக்கு மூணு, ஏழு என்றால் திருமணம், மூணு என்றால் முன்னேற்றம். திருமணத்துக்கு பிறகு இந்த முன்னேற்றம் உதயமாகும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த யோகம் வந்து டபுள் ஆகும், ரெண்டு மடங்கு அதிகரிக்கும். அதனால் இந்த லக்னத்திலிருந்து ஆட லக்னம் பாக்கியத்தில் வர்றது ஜோதிட சாஸ்திரம் மிக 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 வரவேற்குது.